தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருதய பிரிவு துறையின் சார்பில் பிறவியிலேயே இருதயத்தில் ஓட்டையுடன் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வந்த மாணவ மாணவியர்கள் சிலருக்கு எண்டோஸ்கோபி மூலமாக பாதிப்பை சரி செய்து மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். மாவட்ட சுகாதாரத்துறையின் சார்பில் ஒவ்வொரு அரசு பள்ளியிலும் மருத்துவ குழுவினர் சென்று மாணவ மாணவிகளை பரிசோதனை செய்யும் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பள்ளிகளில் மருத்துவர்கள் சோதனை செய்ததில் மாணவ மாணவியர்கள் சிலருக்கு பிறவியிலேயே இருதயத்தில் ஓட்டை ஏற்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களுக்கு சேலம் அரசு மருத்துவமனையில் முழுவதுமாக பரிசோதனை செய்யப்பட்டு உரிய ஆலோசனை வழங்கப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு அரசு மருத்துவர் குழுவினர் மற்றும் அப்போலோ மருத்துவர் குழுவினர் இணைந்து அறுவை சிகிச்சை இல்லாமலேயே எண்டோஸ்கோபி மூலமாக மாணவ மாணவியர்களுக்கு ஏற்பட்டிருந்த சிறிய அளவிலான இருதய ஓட்டையை சரி செய்தனர். அரசு மருத்துவர்களின் இந்த சிகிச்சை குறித்து தகவல் அறிந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி ஆகியோர் அரசு மருத்துவமனைக்கு வந்து மருத்துவர்களை பாராட்டியதோடு இருதய குறைபாட்டிலிருந்து மீண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த அதிநவீன சிகிச்சை முறை குறித்து அரசு மருத்துவமனை இருதய பிரிவு துணைத் தலைவர் டாக்டர் கண்ணன் கூறும்போது, 1000 நபர்களில் 5 முதல் 6 பேருக்கு இதுபோன்று பிறவியிலேயே இருதய குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும், தொடர் மூச்சு திணறல், கடுமையான சளி பாதிப்பு உள்ளவர்கள் முறையாக பரிசோதனை செய்தால் அந்த குறைபாட்டின் அளவை பொறுத்து அறுவை சிகிச்சை இல்லாமலேயே அவர்களின் பாதிப்பை சரி செய்யலாம் என்றும் தெரிவித்தார்.
பிறவிலேயே இருக்கக்கூடிய நோய்கள் வந்து யூஸ்வலாக சில நோய்கள்லாம் சின்ன வயதிலே தெரிந்துவிடும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி இருமல் வரும்போது பார்த்திங்கன்னா ஏஎஸ்டிங்கிற ஹோல்ஸ் மூலிமா வரக்கூடியது. அது ஸ்கூல் ஹெல்த்துங்கிற நமது அரசின் சிறப்பான திட்டத்தின் கீழ் டிஇஐசிங்கிற ப்ரோக்ராம் மூலியமாக ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் தனியாக மருத்துவர்கள் சென்று குழந்தைகளை ஆராய்ந்து அங்கே இருக்கக்கூடிய டவுட் பண்ணுறவங்களை நேராக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து கேம்ப் நடத்தணும். அந்த கேம்ப்லேருந்து குறிப்பிட்ட ஒவ்வொருத்தருக்கும் எக்கோ மூலியமாக அந்த துவாரத்தை கண்டுபிடிச்சி அதில் குழந்தைகளை செலக்ட் பண்ணி நாங்கள் செய்கிறோம். இது எல்லாமே முதலமைச்சரினுடைய மருத்துவ திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் இலவசமாக செய்யப்படுகிறது. இது ஒவ்வொரு ப்ரொசீஜரும் செய்வதற்கு வெளியே பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 லட்சம் வரலாம் ஆகும். இவங்க எல்லாருமே ஃப்ரீயாக பயனடைகிறாங்க.
மேலும் கணவனை இழந்து 2 குழந்தைகளுடன் வசித்து வரும் பெண் ஒருவர் கூறும்போது, தனியார் மருத்துவமனையில் இதற்கான சிகிச்சை எடுக்க 4 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் நிலையில் அரசு மருத்துவமனையில் தங்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளித்ததோடு மட்டுமல்லாமல் தங்கள் குழந்தைகளை மிகுந்த அரவணைப்போடு பார்த்து கொண்டதாகவும் நெகிழ்ச்சியோடு தெரிவித்தார்.
இவங்களுக்கு வந்து கொஞ்ச நாளாக மூச்சு திணறல் இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து ஸ்கூல் மூலிமா கூட்டிகிட்டு வந்து பார்த்தாங்க. செக் பண்ணிவிட்டு ஹோல் இருக்குமா அப்படி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் இங்கேயே ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக காப்பீட்டு மூலிமா பண்ணித்தரேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க, வெளியிலேருந்து சென்னையிலேருந்து வந்து பண்ணுறாங்க அப்படி சொன்னாங்க. அதே சமயம் நாங்கள் வெளியில் போய் பண்ணியிருந்தா எங்களுக்கு சிரமம் தான். எனக்கு வேறு ஹஸ்பண்ட் இல்லை, ஒரே ரெண்டு பொண்ணு தான் எனக்கு. நான் கூலி வேலைக்கு தான் போகிறேன். அப்போ சார் சொல்லவும் சரி ஓகேங்க சார், நான் இங்கேயே பண்ணிக்கிறோம் அப்படி சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டோம். கவனிப்பு எல்லாம் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க சார். என்ன வேணுமோ ஃபுட்டுலேருந்து எல்லாமே கரெக்டாக அந்த டைமுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரெண்டாவது டேப்லெட்லேருந்து ஊசி இன்ஜெக்ஷன் எல்லாமே கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து பொண்ணுங்க எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. டாக்டர்ஸும் நல்லா கவனிப்பாக பார்த்துக்கிட்டாங்க. ஆப்ரேஷனும் பாப்பாவுக்கு நல்லபடியாக முடிஞ்சிச்சு. முதலமைச்சருக்கு நன்றிங்க சார்.
தங்களது குழந்தைக்கு இது போன்ற பாதிப்பு இருப்பதே தெரியாமல் இருந்த நிலையில் பள்ளியில் பரிசோதனை செய்து குழந்தையின் இருதயத்தில் இருந்த பாதிப்பை கண்டறிந்து முற்றிலும் இலவசமாகவே அவற்றை சரி செய்து குழந்தைகளின் உயிரை காப்பாற்றிய அரசு மருத்துவர்கள் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு குழந்தைகளின் பெற்றோர் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
குழந்தைக்கு வந்து பிறக்கும்போதே சின்ன வயசுலேருந்து ஹார்ட்டில் ஹோல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு நாங்கள் ரெகுலராக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஸ்கூல் மூலிமா கேம்ப் மூலிமா வந்தாங்க. இதை வந்து நீங்கள் அசால்ட்டாக விடாதீங்க, இந்த மாதிரி முதல்வர் காப்பீட்டு அட்டை மூலிமா ஒரு ஸ்கீம் இருக்குது, அதில் வந்து பண்ணிக்கலாம், ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னா லைஃப்லாம் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. கவர்மெண்ட் மூலியமாகவே கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி எல்லாமே நல்லபடியாக ஆப்ரேஷன் எல்லாமே சக்ஸஸ் பண்ணி நல்லபடியாக இப்போ அனுப்பிச்சி விட்ருக்காங்க. முதல்வர் அவர்களுக்கும் டாக்டர்ஸ் டீம் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
ஒரு ஹார்ட்டுக்கு பக்கம் ஹோல்ஸ் இருக்குது, அது வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னாருங்க. சரி அப்படின்னு நாங்களும் வந்தோங்க. நமக்கு வந்து சென்னையிலேருந்து வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டாருங்க. நான் வந்து கொத்து வேலை தான் சார் செய்கிறேன். வந்து 4 லட்சம் 5 லட்சம் ஆகும்னா முடியாதுங்க. ஆனால் டாக்டர் பரவாயில்லைங்க, நமக்கு வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டாருங்க.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைதான் இதற்கு காரணம் என்றால் அது மிகையாகாது. கலைஞர் செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் சக்திவேல்.
தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.